கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Isaiah அறுபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன் வெளிச்சத்தினிடத்துக்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியினிடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் கேட்கும்போது என்ன சொல்றாங்க? ஒரு இருளில் இருக்கவங்களுக்கு ஒரு வெளிச்சம் வந்துச்சு. இருளில் இருக்கவங்களுக்கு என்ன வரும்? ஒரு வெளிச்சம் வருது. அந்த வெளிச்சத்துக்கு யாரெல்லாம் வராங்கன்னா ராஜாக்கள் நடந்து வருவாங்களாம். அது இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி சொல்லும்போது அவர்கள் இருளில் இருக்கீங்க, இருளில் இருக்கீங்க, இருளில் இருக்கவங்களுக்கு தான் வெளிச்சம் தேவை. பிரச்சனை வியாதிகள் இருக்கவங்களுக்கு தான் ஒரு வெளிச்சம் வேணும். அந்த வெளிச்சத்துக்கு ராஜாக்கள் நடந்து வருவாங்கிறாங்க. இந்த மெசேஜ் கேட்குற ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் நம்மளும் இருளில் இருக்கலாம். எத்தனை பேர் இருளில் இருப்பீங்கன்னு தெரியாது. ஏதாவது ஒரு இருள் இருக்கலாம். வியாதியின் இருளாக இருக்கலாம், தரித்திரமாக இருக்கலாம், ஆஹ் ஒவ்வொரு பிரச்சனைகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், சமாதானம் இல்லாத இருக்கலாம், வேதனைகள், எந்த ஒவ்வொருத்தவங்க ஒரு விதமான இருளாக இருக்கலாம். அந்த இருளில் கர்த்தர் வெளிச்சம் தருவோம் சொல்வார். அந்த வெளிச்சம் தரும்போது தான் உங்க ராஜாக்கள் கடந்து வருவார்கள். உங்களை இப்போ இதுக்கு முன்னாடி இருளில் உங்களை பார்த்த ஜனங்கள், இப்போ ஒருத்தர் நீங்கள் இருக்கீங்க, ஒரு வியாதியாக இருக்கலாம், நீங்கள் இருளில் நீங்கள் இருந்த காலங்களை பார்த்த நபர்கள் மறுபடியும் உங்கள்கிட்ட ஒளியையும் பார்க்கும்போது உங்களை நோக்கி வருவாங்க. வந்து நீ நீங்கள் ஆராதிக்க தெய்வம் தான் மெய்யான தெய்வம் என்பது அவங்க அவங்க சாட்சி சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் சொல்லணும்னு அவங்க சொல்லுவாங்க, இவங்க ஆராதிக்க தெய்வம் தான் மெய்யான தெய்வம், இவங்களோடு கர்த்தர் இருக்கார், இவர்கள் கர்த்தரோடு இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்க இருளையும் அவங்க பார்த்தாங்க, உங்கள்கிட்ட ஒரு வெளிச்சத்தையும் அவங்க பார்க்குறாங்க. இந்த இந்த வேலையில நம்மகிட்ட நம்ம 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 பண்ண வேண்டியது கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுப்போம். இந்த மெசேஜ் கேட்குற ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே என்ன குறைகள் என்ன இருள்னு தெரியாது. ஆனால் நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய கிரியைகளை நம்ம கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுப்போம். அவருக்கு பிரியமாக வாழ்வோம். அவர் பிரியமாக வாழ்க்கை நம்ம சகல காரியத்தை அவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பாக நம்முடைய காரியத்தில் எல்லா இருளையும் ஒரு வெளிச்சம் உதிக்கும். எந்த வெளிச்சம் வெளிச்சம் உதிக்கும். அந்த வெளிச்சம் உதிக்கும் போது எல்லா ஜனங்களும் உங்களை நோக்கி வருவாங்க. எல்லா எல்லா பெரிய எவ்வளோ ஆவிக்குரிய உலக எல்லா மக்களும் உங்களை நோக்கி வருவாங்க. வரும்போது அவங்க தேவனை உயர்த்துவாங்க. உங்கள் நிமித்தம் தேவனை அவங்க உயர்த்துவாங்க. அதுக்கு தேவன் உங்களை பயன்படுத்துவார். அதுக்கு நம்மளை ஒப்பு கொடுப்போம். தேவன் தான் கிருபை செய்வார். அந்த பூமியிலும் சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவோம். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்மளை அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.